sivagangai மாவட்டத்தில் பாஜக நிர்வாகி கொலை வழக்கில் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். sivagangai மாவட்டம் வாரச்சந்தை பகுதியில் பாஜக வர்த்தக பிரிவு மாவட்ட செயலாளரும் டூவீலர் மெக்கானிக்குமான சதீஷ்குமார் நேற்று முன்தினம் இரவு தனது கடை அருகே உள்ள அறையில் தங்கியிருந்த போது அருகில் தங்கி வந்த இளைஞர்களுடன் ஏற்பட்ட தகராறில் உயிரிழந்தார். அருகில் உள்ள அறையில் தங்கி வந்த 5 இளைஞர்கள் மதுவில் ஈடுபட்ட போது சதீஷ்குமார் உதவியாளருமான மணிபாரதியுடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதை சமரசம் செய்ய முயன்ற சதீஷ்குமாரை அவர்கள் தள்ளியதில் அவர் கீழே விழுந்து கடுமையாக காயமடைந்தார். உடனே sivagangai அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போதும் அங்கு அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் அறிவித்தனர். இந்த சம்பவத்தில் செந்தமிழ் செல்வன், ஆனந்த், அன்பரசன், வான், கண்ணன், பூபதி, விஸ்வா ஆகிய 7 பேரை sivagangai நகர காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் அன்னராஜ் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார். காவல்துறை விசாரணையில் இது அரசியல் தொடர்பான தாக்குதல் அல்ல, மதுவிலக்கின் போது ஏற்பட்ட தகராறே காரணம் என தெரிய வந்துள்ளது.